கேப்டன் அவர்களுடைய குரு பூஜை இந்த குரு பூஜையில் இந்த குரு பூஜையில் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா அவர்களுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு நான் கதாநாயகனாக நடித்த உள்ளே செல்லாதீர்கள் இந்த படத்தோட பூஜை படத்தோட இயக்குனரும் இளையராஜா இந்த படத்தோட தயாரிப்பாளர் முத்து மனோகர் அவங்க ரெண்டு பேரையும் கூல் கதாநாயகனா நடிக்கிறான் நான் நடிக்கிறேன் அவனா அவன் காமெடி பீசுப்பா அவன் அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லி பல பேர் அவங்கள ஷூட்டிங் போவிடாம தடங்கல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்ப நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன் கேப்டனோட பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு கேப்டனை மனசுல வச்சு ஷூட்டிங் ஆரம்பிப்போம் இந்த உல்லா செல்லாதீர்கள் அந்த படத்தோட பூஜை ஆரம்பிப்போம் நல்லது நடக்கும் கேப்டன் அவர்கள் எவ்வளவோ குடும்பத்திற்கு விலக்கத்தி வச்சிருக்காரு நம்ம குடும்பத்துக்கு விலக்கத்தி வைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த உள்ளே செல்லாதிகள் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சோம் ஏக்தம் ஷூட்டிங் முடிச்சோம் முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தான் கேப்டனோட குரு பூஜை அன்னைக்கு தான் உள்ளே செல்லாதிகள் படத்தோட டப்பிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேப்டன் எவ்வளவு பேருக்கு விளக்கேத்தி வச்சிருக்காரு எனக்கு விளக்க மாட்டாரா அதுதான் ஏ கதாநாயகன் நடிக்க கூடாதா

கேப்டனோட அன்புன்றது எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம் நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை போகுது அதே மாதிரி இந்த தங்கத்தை பாக்குறதுக்கு இப்பவும் கூட்டம் ஏறிட்டே போகுது கேப்டன் மெரினா பீச்சுல வச்சிருந்தா கூட இவ்வளவு கூட்டம் வருமான்னு தெரியல கூட்டம் கேப்டன் அவர்கள் முதலமைச்சர் கூட இல்ல ஆனால் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அதற்கு காரணம் என்ன கேப்டன் அன்புதான் அன்புதான் தங்க கூட பூமிக்கு நீ மகூட நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் தங்க என்னைக்குமே கேப்டன் அவர்கள் ஒரு ஒரு வீட்லேயும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கார்